கணவனின் அரசியல் தஞ்சத்துக்கு கடிதம் கேட்ட பெண்ணை படுக்கைக்கு அழைத்த MP சிறிதரனின் வலதுகரம் வேழமாலிதன். தமிழ் தேசிய அரசியலின் புதிய காவலனான MP சிறிதரனின் அலுவலகம் மற்றும் கையாட்களின் காம கையாட்டங்களால் சமூக ஊடகங்கள் பரபரப்பாகியுள்ளன. ஸ்ரீதரனின் அரசியல் பிரவேசத்துக்கு பின்னணியில் இருந்து செயற்பட்ட வேலமாளிதனின் லீலைகளால் பல பெண்கள் பாதிக்கப்பட்டுள்ளார்கள் என அடுக்கடுக்காக குற்றச்சாட்டுகள் எழுந்துள்ளன. வெளிநாட்டில் வாழும் கணவரின் அரசியல் தஞ்சத்துக்கு உதவியாக கடிதம் கேட்டு சென்ற பெண்ணிடம் சில்மிசத்தில் வேலமாளிதன் ஈடுபட்டுள்ளார். அதனைத் தொடர்ந்து தனது பிரத்யேக கைத்தொலைபேசியிலிருந்து வாட்ஸ்அப் ஊடாக படுக்கை கலைத்துள்ளார். வேலமாளிதனின் காம உரையாடல்கள் முகநூலில் வெளியாகியுள்ளன. இதனால் ஆத்திரமடைந்த வேலமாலிதன் அடியாட்களுடன் அப்பெண்ணின் வீட்டுக்கு சென்று அசிட்டூற்றப் போவதாக மிரட்டியுள்ளார். ஸ்ரீதரன் எம்பியும் இந்த விடயத்தை வெளியே செல்லக்கூடாது என அப்பெண்ணை மிரட்டியுள்ளார். சம்பந்தப்பட்ட பெண்ணின் குரல் பதிவில் அவர் இவ்வாறு கூறுகிறார்.
பிள்ளைக்கு இப்போ சாப்பாடு தீத்தி கொண்டிருக்கிறேன். ஐயோ அண்ணா, அந்த வேலன் பொறிக்கின்ற கதையை என்னோட கதைக்க வேணாம். என்ன வெளியில கதைக்க பயமா இருக்கு. என்ன பிரச்சனைடா, ஃபேஸ்புக் பிரச்சனைக்கு வேலன் 2-3 பேரை கூட்டி கொண்டு வந்து விரட்டினாங்க அண்ணா. அதோட ஸ்ரீதரன் என்பியும் வெளியில சொல்ல வேண்டாம்னு சொன்னேன். என்ன பிரச்சனைடா, வெளியே சொன்னா ஆசிட்டு ஊத்தி வேணாமாம், அதாவது என்னை பற்றி தேவையில்லாம நோட்டீஸ் எல்லாம் எழுதி ஒட்டினோமாம், இப்படி கண்ட மாட்டுக்கு விரட்டி கொண்டிருக்கணும் என்னை பற்றி. அதை நினைச்சாதான் நான் அண்ணா, எந்த மனுஷன் இல்லை இல்லை வெளிநாடுலாம் இருக்கிறார். என் சிட்டிசன் ஆகிறதுக்காக தான் ஸ்ரீதரன் எம்பிட்ட கடிதம் வாங்க வந்தேன் நான். அதுக்கண்ணா வேலன் என்ன செய்யறாண்டா, உங்க கையில தட்டுறார், உடம்புல தட்டுறார். அதுக்கு பிறகுதான் நான் விட்டறிஞ்சு போட்டு வீட்டை வந்துட்டேன் பேசாம.
வேலமாலிதனின் கிளிநொச்சி பசுமை பூங்கா நிதி மோசடி, காணி அபகரிப்பு, பாலியல் லஞ்சம், கட்ட பஞ்சாயத்து என பல குற்றச்சாட்டுகள் சுமத்தப்படுகின்றன. ஊழல் ஒழிப்பு வன்னி அணி என்ற முகநூல் கணக்கில் புகைப்பட ஆதாரங்களுடன் தகவல்கள் வெளியாகியுள்ளன. சம்பந்தப்பட்ட முகநூலை நடத்துவோரை தொடர்பு கொண்ட வேலமாலிதன் தன்னுடைய நட்பெயருக்கு களங்கம் ஏற்படுத்தும் செய்திகளை நீக்கும்படி கேட்டுக்கொண்டதாகவும் கூறப்படுகிறது. வேலமாலிதனால் ஒரு பெண் தீக்குளித்து இறந்துள்ளார் என்றும் அந்த குறிப்பில் கூறப்பட்டுள்ளது. தேசம் இவ்விடயம் தரப்பில் ஆராய்ந்த போது மக்கள் வேலமாலிதன் பெண் பித்தர் என குறிப்பிடுகிறார்கள். ஊழல் ஒழிப்பு அணி வன்னி முகநூலில் வேலமாலிதனும் அவரது கையாலும் மது போதையில் கைது செய்யப்பட்டு விடுதலையானதாக தகவல் வெளியாகி இருக்கிறது. இதனை வேலமாலிதன் மறுக்கிறார். ஸ்ரீதரனின் அரசியலுக்கு வேலமாலிதனால் அஸ்தமனம் ஆரம்பமாகிவிட்டதாக ஸ்ரீதரன் ஆதரவாளர்கள் வருத்தம் தெரிவிக்கின்றனர். பாராளுமன்ற உறுப்பினர் ஸ்ரீதரன் தன்னை தேசிய தலைவரின் நிலையில் வைத்து தமிழ் தேசிய அரசியலை முன்னெடுக்கின்றார். இவர் போர்த்தியுள்ள புலித்தோல் போர்த்த தேசியத்துக்கு பின்னால் கள்ளமண் அகழ்வு, கள்ளமரம் கடத்துவது, கசிப்பு, வட்டிக்கு பணம் கொடுத்தல் போன்ற முடிச்சவைக்குகள் முள்ளமாரிகள் எல்லோரும் கூட்டிணைந்துள்ளனர். மாவீரர் துயிலும் இல்லங்களை அதனை பராமரிக்கும் அமைப்புகளிடம் கொடுக்காமல் தனது கட்டுப்பாட்டில் வைத்து நிதி மற்றும் அரசியல் வியாபாரம் செய்வது போன்ற பல குற்றச்சாட்டுகள் பாராளுமன்ற உறுப்பினர் ஸ்ரீதரன் மீது வைக்கப்பட்டுள்ளது. ஆனால் ஸ்ரீதரன் தனக்கு எதிரானவர்களுக்கு துரோகி பட்டம் கட்டி தனது தமிழ் தேசிய அரசியலை முன்னெடுக்கின்றார். அண்மையில் உண்ணாவிரதம் இருந்த வனகுலராசாவை ட்ரோ ஏஜென்ட் என ஸ்ரீதரனின் ஊடகவியலாளர் பிரச்சாரம் செய்திருந்தமை தெரிந்ததே. ஆனாலும் தற்போது முதல் தடவையாக ஸ்ரீதரனின் கிளிநொச்சி தமிழரசு கட்சி காரியாலயம் ஒரு அந்தப்புறமாக மாறுகிறதா என்ற சந்தேகத்தை தற்போது அம்பலமாகியுள்ள செய்திகள் தெரிவிக்கின்றன. தமிழினியின் மரணத்தில் சந்தேகம், விசாரணையை கோரி போலீசில் முறைப்பாடு. பிரித்தானிய தொழிற்கட்சி உறுப்பினர். கடந்த பிப்ரவரி 10ஆம் தேதி யாழ் தென்மராட்சி சாவகச்சேரி பிரதேச செயலக உதவி பிரதேச செயலாளர் தமிழினி சதீஷ் தீயில் எரிந்த நிலையில் யாழ் போதனா வைத்தியசாலையில் ஆபத்தான நிலையில் அனுமதிக்கப்பட்டிருந்தார். 6 மாத கர்ப்பிணியான அவர் சிகிச்சை பலனின்றி பிப்ரவரி 14 உயிரிழந்தார். ஆரம்பத்தில் கணவருடனான மோதலே இச்சம்பவத்துக்கு காரணம் என பத்திரிகைகளில் தகவல் வெளியாகியிருந்தது. எனினும் தமிழினி இறக்க முன்னர் கொடுத்த வாக்குமூலம் வேறு மாதிரி அமைந்திருந்தது. படுக்கை அறையில் வைக்கப்பட்ட நுளம்புத்திரி தவறுதலாக படுக்கையில் பட்டு தீப்பற்றியமையால் ஏற்பட்ட விபத்தை இதற்கு காரணம் என கூறப்பட்டுள்ளது. அதே நேரம் தீக்காயங்களுக்குள்ளான தமிழினியை காப்பாற்ற முற்பட்ட அவரது கணவருக்கும் சிறிய அளவில் தீக்காயங்கள் ஏற்பட்டதாக கூறப்படுகிறது. தமிழினியின் கணவர் அசோகதாசன் சதீஷ் கோப்பாய் பட்டமேனியில் கிராம சேவகராக பணிபுரிகிறார். இறந்த உதவி பிரதேச செயலாளர் தமிழினிக்கு 6 வயதில் இன்னொரு பெண் குழந்தையும் உள்ளது. தமிழினி சதீஷ் அகால மரணம் தொடர்பில் பல்வேறு சந்தேகங்களும் சர்ச்சைகளும் சமூக ஊடகங்களில் தொடர்ந்து பரவி வருகின்றன. தமிழினியின் மரணத்தின் பின்னணியில் அவரது கணவர் சதீஷ் இருப்பதாக கூறப்படுகிறது. தமிழினி மற்றும் சதீஷ் இருவரும் யாழ்ப்பாண பல்கலைக்கழகத்தில் கலைப்பீடத்தில் ஒன்றாக படித்து பட்டம் பெற்றுள்ளனர். பல்கலைக்கழக காதலி திருமணத்தில் முடிந்ததாகவும் கூறப்படுகிறது. வவுனியா செட்டிக்குளத்தை சேர்ந்தவர் தமிழினி. திருமணத்துக்கு பின் நீர்வேலியில் கணவருடன் வாழ்ந்து வந்துள்ளார். தமிழினியை திட்டமிட்டு சதீஷ் தீயிட்டிருப்பதாக குற்றம் சாட்டப்படுகிறது. சதீஷ் மது போதைக்கு அடிமையானவர் என கூறப்படுகிறது. பெண்களுடன் தவறான உறவில் சதீஷ் இருந்ததாகவும் கூறப்படுகிறது. பல பெண்கள் இவரால் பாதிக்கப்பட்டுள்ளனர். சதீஷின் நடத்தையால் தமிழினி மிகுந்த மன உளைச்சலுக்கு ஆளாகியிருந்தார் என்றும் கூறப்படுகிறது. தீ விபத்து நடந்த அன்று தமிழினிக்கும் கணவர் சதீஷுக்கும் இடையே சண்டை நடந்ததாகவும் கூறப்படுகிறது. தீயில் எரிந்த தமிழினிக்கு உடை மாற்றி அதிகாலை கோப்பாய் மருத்துவமனைக்கு கொண்டு சென்றுள்ளார் கணவர் சதீஷ். கோப்பாயிலிருந்து யாழ்ப்பாண போதனா வைத்தியசாலைக்கு மாற்றப்பட்டார் தமிழினி. தமிழினியின் சகோதரியின் வாக்குமூலப்படி தமிழினியின் முகமும் முன்பக்கமும் தீயினால் கடுமையாக எரிந்துள்ளது. வைத்தியர்களின் கூற்றுப்படி நுரையீரல் கிட்டத்தட்ட முற்றாகவே சிதைந்து போயுள்ளது. தமிழினியை வைத்தியசாலையில் அனுமதித்த போது கணவர் சதீஷ் மது போதையில் இருந்ததாகவும் கூறப்படுகிறது. யாழ் அரசாங்க அதிபர் 4ஆம் நாள் தமிழினியை வைத்தியசாலையில் சந்தித்துள்ளார். எப்படியாயினும் நுழம்புக்கு கொளுத்திய தீயால் தீ விபத்து ஏற்பட்டு மரணம் சம்பவிப்பது மிக அரிதான விசித்திரமான நிகழ்வு. வெளிநாடுகளில் கட்டடங்கள் எரியக்கூடிய மூலப்பொருட்களை கொண்டே கட்டப்படுவதால் தீ விபத்துகள் உயிர் ஆபத்தானவையாக இருப்பது இயல்பு. ஆனால் இலங்கையில் அவ்வாறான நிலை இல்லை. அதுவும் நுழம்பு திரியால் வந்த நெருப்பு உடலை எரிப்பது ஆச்சரியமானதே. ஆனால் சில மாதங்களுக்கு முன் திருகோணமலையில் ஒரு பெண் குடிகார கணவனுக்கு பாடம் கற்பிக்க மண்ணெண்ணெயை ஊற்றி மிரட்ட எடுத்த முயற்சி மரணத்தில் முடிந்ததை தேசம் நேற்று வெளியிட்டிருந்தமை தெரிந்ததே. இப்படியான சந்தேக அகால மரணங்கள் மிகவும் உன்னிப்பாக விசாரிக்கப்பட வேண்டும். வீட்டு வன்முறைகளின் உச்சகட்டமாக பெண்கள் பரிதாபமாக கொலை செய்யப்படுவது தினந்தோறும் நடக்கும் சம்பவங்களாகிவிட்டன. இறந்தவர் உயர் பதவி வகித்த உதவி பிரதேச செயலாளர், குற்றம் சாட்டப்படும் கணவர் கிராமத்தை பிரதிநிதித்துவப்படுத்தும் அரசாங்க கிராம சேவகர். பெண்களுக்கு எதிரான வீட்டு வன்முறைகள் மலிந்து போயுள்ள சமூகத்தில் இவ்வாறான மரணம் தீர விசாரிக்க வேண்டியது போலீசார் கடமை. வைத்தியசாலை நிர்வாகமும் பொறுப்புணர்வோடு நடக்க வேண்டும். பெண்கள் உரிமைகளுக்காக போராடுகிறோம் என கூறிக்கொள்ளும் பெண்ணியவாதிகளும் பெண் அரசியல்வாதிகளும் கூட பெண்கள் மற்றும் சிறுவர்களுக்கு எதிரான குற்றங்கள் மற்றும் வீட்டு வன்முறைகள் தொடர்பில் காத்திரமான செயற்பாடுகளை முன்னெடுக்க வேண்டும். தமிழினிக்கு நீதி கேட்டு முகநூலில் ஊழலொழிப்பு அணி வன்னி என்ற முகநூல் கணக்கினூடாகவே முதன் முதலில் தொடர்ச்சியாக பதிவுகள் வெளிவந்து கொண்டிருக்கின்றன. ஆனால் தற்சமயம் இந்த விடயத்தில் தமிழினியின் தந்தை சண்முகராசா போலீஸ் திணைக்களத்துக்கு முறைப்பாடு கொடுத்துள்ளார். ஏற்கனவே கோப்பாய் போலீசில் உள்ள முறைப்பாடு தொடர்பில் அவர் விளக்கங்களை கேட்டுள்ளார். அது மட்டுமின்றி பிரித்தானியா வாழ் தொழிற்கட்சி உறுப்பினர் துசாகரன் அமிர்தலிங்கமும் தமிழினியின் மரணத்துக்கு நீதி கேட்டு இலங்கை அரசின் பல்வேறு பிரிவுகளுக்கும் முறைப்பாடு செய்துள்ளார். தமிழினியின் கணவர் சதீஷ் மீதான குற்றச்சாட்டுகளின் உண்மைத்தன்மையை, தமிழினியின் அகால மரணம் தொடர்பில் எழுந்துள்ள சர்ச்சைகளை போலீசாரும் அரசாங்க அதிபருமே தெளிவுபடுத்த வேண்டும். தமிழினி எரிக்கப்பட்டாரா என்பதை வீட்டு வன்முறை சட்டத்தின் கீழ் சந்தேக மரணமாக எடுத்து சுயாதீன விசாரணைகளுக்கு உத்தரவிட வேண்டும். தமிழினி கணவர் ஏன் இதுவரை கைது செய்யப்படவில்லை? ஏதும் அரசியல் செல்வாக்கு விசாரணைகளை திசை திருப்புகின்றதா என்பது தொடர்பிலும் ஆராய வேண்டும். தமிழினியின் மரணத்தில் எழுந்த சந்தேகங்கள் தெளிவுபடுத்தப்பட வேண்டும். யூடியூபர்ஸுக்கு சேவைகளை ஏற்றுமதி செய்பவர்களுக்கு 15% வரி. வரும் ஏப்ரல் 1ஆம் தேதி முதல் சேவைகளை வெளிநாடுகளுக்கு ஏற்றுமதி செய்பவர்களுக்கு 15% வரி அறவிடப்பட உள்ளது என்கிறார் BDO என்ற சர்வதேச அளவில் அங்கீகாரம் பெற்ற கணக்கியல் நிறுவனத்தின் வரிச்சேர்க்கைகளுக்கான தலைமை அதிகாரி ஷாரா அக்பர். இலங்கைக்கு அந்நிய செலாவணியை கொண்டு வரும் இந்த சேவை ஏற்றுமதி துறைக்கு இதுவரை வரி விலக்களிக்கப்பட்டு வந்தது. ஆனால் வரும் ஏப்ரல் 1ஆம் தேதி முதல் இந்த ஏற்றுமதி சேவைக்கும் வரி விதிக்கப்பட்டுள்ளது. யூடியூபர்ஸ், கூகுள் அட்சென்ஸ் வருமானம் பெறுவோர், வெளிநாட்டு நிறுவனங்களுக்கு தங்கள் சேவைகளை ஏற்றுமதி செய்யும் கணனி தொழில்நுட்ப சேவையாளர்கள் ஆகிய எம்மத்தியில் உள்ள பலரும் இவ்வரிக்கு உள்ளாக்கப்பட்டுள்ளனர். இவர்கள் நாட்டில் ஏனைய உழைக்கும் மக்கள் எவ்வாறான வரியை செலுத்துகின்றனரோ அதே அளவு வரியை செலுத்த வேண்டியிருக்கும். அதன்படி 1,50,000 வரை அவர்கள் வருமானம் ஈட்டினால் அவர்கள் வரி செலுத்த வேண்டியதில்லை. வெளிநாட்டு நிறுவனங்களில் இருந்து சேவை வழங்குபவர்களின் வங்கிக்கு பணம் வருகின்ற போது அது மாதம் 1,50,000 ரூபாய்களுக்கு அதிகமாக இருந்தால் 6% வரியும், மாதம் 1,90,000 ரூபாய்க்கு அதிகமாக வருமானம் ஈட்டினால் அரசு நேரடியாக அதிலிருந்து 15% வரியாக அறவிட வாய்ப்புள்ளது. ஆனால் வெளிநாடுகளில் இருந்து தங்கள் உறவுகள் நட்புகளுக்கு உதவி வழங்குவது இதற்குள் வரமாட்டாது. இந்த வரியை அவர்கள் வங்கிக் கணக்கினூடாக மட்டுமல்லாமல் ஏனைய சட்ட ரீதியான பரிவர்த்தனைகள் ஊடாக பெற்றாலும் செலுத்த வேண்டியிருக்கும். இதனால் தமிழ் மக்கள் மத்தியில் உள்ள பெரும்பாலான யூடியூபர்ஸ் பாதிக்கப்படுகின்றார்கள். இது பற்றி யூடியூபர் SJ Chandru வருமாறு தெரிவிக்கின்றார்.
யூடியூப் வருமானம், ஃபேஸ்புக் வருமானம், யூடியூப் ஃபேஸ்புக் அப்படின்னு நீங்க எங்களை யோசிப்பீங்க. யூடியூப் வருமானம், ஃபேஸ்புக் வருமானம், கூகுள் ஆட்ஸ், அட்சென்ஸ், அதோடு ஃபேஸ்புக் ஆட்களால எடுக்கப்படுகின்ற வருமானம், இந்த மாதிரி எல்லாமே இதுக்குள்ள உள்ளடங்கப்படுது. இன்னும் பல விஷயங்கள் இருக்கு. ஐடி சம்பந்தமான வேலை செய்றவங்க, டிஜிட்டல் மார்க்கெட்டிங், SEO சம்பந்தமான தொழில் செய்றவங்க, ஆன்லைன் சம்பந்தமான தொழில் செய்றவங்க, இதோட சேர்த்து ஆன்லைன்ல நீங்க ஏதாவது கதையோ கட்டுரையோ அல்லது கலை சம்பந்தமான விஷயங்களை நீங்க செய்றீங்களா, இது எல்லாமே ஒட்டுமொத்தமா நீங்க என்ன செஞ்சாலும் வெளிநாட்டுல இருந்து உங்களுக்கு உங்களுடைய வங்கி கணக்குக்கு ஒரு மாத வருமானம் வருதா இருந்தா அதுக்கு 15% வரி அறவிடப்பட போகிறது. இது முதல் தடவையா இலங்கையில நடைமுறைக்கு வர ஒரு வரி நடைமுறை என்பது குறிப்பிடத்தக்கது.
வெளிநாடுகளுக்கு தங்கள் சேவையை ஏற்றுமதி செய்பவர்கள் மற்றும் யூடியூபர்ஸ் இதனை ஒரு நிறுவனப்படுத்தப்படாத சுயதொழிலாகவே செய்து வருகின்றனர். அதனால் அவர்களுக்கு கிடைக்கும் வருமானம் சம்பளமாக கணிக்கப்பட்டு அதற்கு வரி விதிக்கப்படுகின்றது. எதிர்காலத்தில் இவ்வாறு சுயதொழிலில் ஈடுபடுபவர்கள் கொம்பனிகளாக தங்கள் நிறுவனங்களை பதிவு செய்து அதனூடாக தங்கள் செலவுகளை காட்டி வரி குறைப்பு செய்ய நிறைய வாய்ப்புகளும் உள்ளது. சர்வதேச நாணய நிதியம் இந்த சேவை ஏற்றுமதிக்கான வரியை 30% அறிவிக்க அரசுக்கு அழுத்தம் வழங்கியிருந்தது. ஆனாலும் தேசிய மக்கள் சக்தி அரசு அதனை ஏற்றுக்கொள்ளத்தக்க வகையில் வருஷம் 18 லட்சம் பெறுபவர்களுக்கு வரி விலக்களித்து 23 லட்சம் வரை உழைப்பவர்களுக்கு 6 வீத வரியும், 23 லட்சத்துக்கு அதிகம் உழைத்தால் 15 வீத வரியும் செலுத்த வேண்டும்.
தமிழக பண முதலைகள் அரசியல்வாதிகள் மீனவர்களை பயன்படுத்தி மீன்வளத்தை அளிக்கிறார்கள். இந்திய உயர்ஸ்தானிகரிடம் அமைச்சர் சந்திரசேகர். இந்திய மீனவர்கள் இலங்கை கடற்பரப்புக்குள் அத்துமீறி நுழைந்து கடற்றொழிலில் ஈடுபடுவதை தடுப்பதற்கு இந்திய ஒன்றிய மற்றும் தமிழக அரசாங்கம் என்பன உரிய காத்திரமான நடவடிக்கைகளை மேற்கொள்ள வேண்டும் என கடற்தொழில் அமைச்சர் ராமலிங்கம் சந்திரசேகர் இந்திய பிரதி உயர்ஸ்தானிகர் சத்யஞ்சல் பாண்டேயிடம் கூறியுள்ளார். கொழும்பில் உள்ள கடற்றொழில் அமைச்சர் இருவருக்கும் இடையில் சந்திப்பு இடம்பெற்றது. இதன்போது இந்திய மீனவர்கள் இலங்கை கடற்பரப்புக்குள் அத்துமீறி நுழைவதாலேயே அவர்கள் கைது செய்யப்படுகின்றனர் எனவும் மீனவர் விவகாரத்தை மனிதாபிமானத்துடனேயே தேசிய மக்கள் சக்தி அரசாங்கம் அணுகுகின்றது எனவும் அமைச்சர் சுட்டிக்காட்டினார். இந்திய மீனவர்களின் இழுவை படகு உட்பட சட்டவிரோத கடற்றொழில் நடவடிக்கையால் வடக்கு மீனவர்களுக்கு ஏற்பட்டுள்ள பாதிப்புகள் மற்றும் இலங்கையின் கடல் வளத்துக்கு ஏற்பட்டுள்ள சேதங்கள் பற்றியும் உயர்ஸ்தானிகருக்கு எடுத்துரைத்தார். குறிப்பாக தமிழகத்திலுள்ள பணபலம் படைத்த முதலாளிமார், அரசியல்வாதிகள் மீனவர்களை பகடைக்காயாக பயன்படுத்த முற்படுகின்றனர் எனவும் தமது வாழ்வாதாரம் பற்றி மட்டுமே அவர்கள் சிந்திக்கின்றனர் எனவும் வடக்கு மீனவர்களின் நிலை பற்றி சிந்திப்பதில்லை எனவும் அமைச்சர் குறிப்பிட்டார். இந்திய மீனவர்களின் அத்துமீறலை தடுப்பதற்கு இந்திய ஒன்றிய மற்றும் தமிழக அரசுகள் காத்திரமான நடவடிக்கைகளை எடுக்க வேண்டும், மீனவர்கள் மத்தியில் விழிப்புணர்வை ஏற்படுத்த வேண்டும் எனவும் அமைச்சர் இதில் கோரிக்கை விடுத்தார். கஜேந்திரகுமார் எங்களுக்கு பாடம் எடுக்க தேவையில்லை, இலங்கை தமிழரசு கட்சியின் கொழும்பு கிளை தலைவர் காட்டம். தமிழ் மக்களுக்கு உகந்த தீர்வை எட்டுவது குறித்து கட்சி மிகவும் நிதானமாகவும் தீர்க்க தரிசனத்துடனும் செயற்படுகின்றது. ஆகவே கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் புதிதாக பாடம் எடுக்க வேண்டிய நிலையில் தமிழரசு கட்சி இல்லை என்பதை அவர் புரிந்து கொள்ள வேண்டும் என இலங்கை தமிழரசு கட்சியின் கொழும்பு கிளை தலைவர் சி. ரத்னவடிவேல் தெரிவித்துள்ளார். இது தொடர்பில் அவர் மேலும் தெரிவித்துள்ளதாவது, கடந்த 22ஆம் தேதி தமிழ் தேசிய மக்கள் முன்னணியின் தலைவர் கஜேந்திரகுமார் பொன்னம்பலத்தால் நடாத்தப்பட்ட ஊடகவியலாளர் சந்திப்பின் போது அவர் எமது மத்திய செயற்குழு கூட்டத்தில் மேற்கொள்ளப்பட்ட முக்கிய தீர்மானம் ஒன்றை பற்றி தவறான விடயங்களை தெரிவித்ததன் காரணமாக இத்தெளிவுபடுத்தல் அவசியமாகின்றது. தற்போதைய சூழ்நிலையில் அரசியலமைப்பு விவகாரம் குறித்து ஆராய 7 பேர் கொண்ட குழு நியமிக்கப்பட்டுள்ளது. கடந்த மத்திய செயற்குழு கூட்டத்தில் மேற்கொள்ளப்பட்ட தீர்மானங்களின் அடிப்படையில் கஜேந்திரகுமாருக்கு பதில் கடிதம் அனுப்பப்பட்டுள்ளது. அதில் எவ்வித குழப்பங்களுக்கும் இடமில்லை. அவ்வாறு இருக்கையில் சுமந்திரன் கட்சியின் பதில் பொதுச் செயலாளராக தெரிவு செய்யப்பட்டதன் பின்னர் CVK Sivagnanam அவரது நிலைப்பாட்டை மாற்றிக்கொண்டு தமக்கு முன்னுக்கு பின் முரணான பதிலை அனுப்பியிருப்பதாக கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் கூறியிருப்பது மிகவும் அபத்தமானதாகும். தமது யோசனைகளுடன் ஏனைய தரப்பினரும் இணங்கி வர வேண்டும் எனவும் அவரது கடும் நிலைப்பாட்டின் பின்னால் போக வேண்டிய வங்குரோத்த நிலை தமிழரசு கட்சிக்கு ஏற்புடையதல்ல என்று தெரிவித்துள்ளார். நாங்கள் ஆட்டுத்தோல் போர்த்திய புலிகள் இல்லை, நாமல் ராஜபக்ச. பாதாள உலக கும்பலை கைது செய்ய பயங்கரவாத தடை சட்டத்தை பயன்படுத்த மாட்டோம் என கூறிவிட்டு வடக்கு மற்றும் தெற்கில் முகநூல் பதிவுகளுக்காக இளைஞர்களை கைது செய்ய பயங்கரவாத தடை சட்டத்தை அரசாங்கம் பயன்படுத்துகிறது என நாடாளுமன்ற உறுப்பினர் நாமல் ராஜபக்ச விமர்சித்துள்ளார். அவ்வாறு அரசாங்கம் இரட்டை நிலைப்பாட்டை கொண்டுள்ளதாக விமர்சித்துள்ள அவர், இந்த அரசாங்கம் பயங்கரவாத தடை சட்டத்தை இல்லாமல் செய்யும் என்ற நம்பிக்கையில் வடக்கு கிழக்கு மக்கள் அவர்களுக்கு வாக்களித்துள்ளனர். அரசாங்கம் அவர்களை ஏமாற்றியுள்ளது.
எங்களுடைய கட்சி பயங்கரவாதத்தை தடுப்பதற்கான சட்டங்களை ஆதரிப்பதாகவும் நாங்கள் அதில் வெளிப்படையாக இருப்பதாகவும் கூறியுள்ளார். மற்றவர்களைப் போல நாங்கள் ஆட்டத்தோல் போர்த்திய புலிகளில்லை எனவும் நாமல் ராஜபக்ச குறிப்பிட்டுள்ளார். வரவு செலவு திட்டம் பாராளுமன்ற உறுப்பினர் அர்ச்சுனா தமிழரசு கட்சி வாக்களிப்பில் கலந்து கொள்ளவில்லை. பாராளுமன்ற உறுப்பினர் செல்வம் அரசுக்கு ஆதரவாக வாக்களித்தார். பாராளுமன்ற உறுப்பினர் கஜேந்திரகுமார் எதிர்த்து வாக்களித்தார். 2025 வரவு செலவு திட்டத்தின் இரண்டாம் வாசிப்பு 109 மேலதிக வாக்குகளால் நேற்று நாடாளுமன்றத்தில் நிறைவேற்றப்பட்டுள்ளது. ஆதரவாக 155 வாக்குகளும் எதிராக 46 வாக்குகளும் வழங்கப்பட்டிருந்தன. இந்த வாக்கெடுப்பில் ராமநாதன் அர்ஜுனா, ப. திகாம்பரம், தயாசிறி ஜெயசேகர, இலங்கை தமிழரசு கட்சி உறுப்பினர்கள் உள்ளிட்ட 23 பேர் கலந்து கொள்ளவில்லை. வரவு செலவு திட்டத்துக்கு ஆளும் கட்சியில் இருக்கும் 159 பேரில் 154 பேர் ஆதரவாக வாக்களித்திருந்தனர். வரவு செலவு திட்டத்துக்கு எதிராக ஐக்கிய மக்கள் சக்தி, ஜீவன் தொண்டமான் தலைமையிலான ஐக்கிய தேசிய கட்சி, ரவி கருணாநாயக்க தலைமையிலான புதிய ஜனநாயக முன்னணி, நாமல் ராஜபக்ச தலைமையிலான ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுன, கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் தலைமையிலான தமிழ் தேசிய மக்கள் முன்னணி ஆகியன வாக்களித்தன. இதேவேளை ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டமைப்பு உறுப்பினர் செல்வம் அடைக்கலநாதன் வரவு செலவு திட்டத்துக்கு ஆதரவாக வாக்களித்தமையும் கவனிக்கத்தக்கது. யாழ் நூலகத்தை பாதுகாக்க 100 மில்லியன் போதாது, வடக்கு கிழக்கு ஒதுக்கப்பட்ட நிதி போதாது, கஜேந்திரகுமார் பொன்னம்பலம். யாழ் நூலகத்தை புனரமைப்பதற்கு 100 மில்லியன் ரூபாய் போதாது என யாழ் நாடாளுமன்ற உறுப்பினர் கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் நேற்றைய நாடாளுமன்ற அமர்வில் சுட்டிக்காட்டியுள்ளார். இது தொடர்பில் அவர் மேலும் தெரிவிக்கையில், இலங்கையில் உள்ள அடிப்படை இன பிரச்சினைக்கு காரணம் நாட்டில் காணப்படும் இனவாதமேயாகும். இந்த நிலையில் அன்று முதல் இன்று வரை தொடர் பிரச்சினைக்கு வடக்கு மற்றும் கிழக்கு மக்கள் முகம் கொடுத்து வருகின்ற நிலையில் தற்போதைய அரசால் சரி அதுக்கு ஒரு தீர்வு கிடைக்கும் என நினைத்தோம். இதன் அடிப்படையில் கொண்டுவரப்பட்ட வரவு செலவு திட்டத்தில் போரில் பாதிக்கப்பட்ட மக்களுக்கான உதவியைத்தான் நாங்கள் எதிர்பார்த்தோம். ஆனால் வரவு செலவு திட்டத்தில் ஒதுக்கப்பட்டுள்ள நிதி வடமாகாணத்துக்கு போதுமானதாக இல்லை என அவர் தெரிவித்துள்ளார்.
ஒதுக்கீட்டை ஹம்பந்தோட்டையுடன் ஒப்பிட்டு பாருங்கள். யாழ்ப்பாணத்துக்கு 187 மில்லியன், ஹம்பந்தோட்டைக்கு மூலதன செலவுக்காக கச்சேரி 500க்கு மேல் மில்லியனுக்கு மேலும் அதிகமாக, மாத்தறை 400க்கு மேலே அதிகமாக, காலி 500 மில்லியனுக்கு அதிகமாக, கம்பாக 400 மில்லியனுக்கும் அதிகமாக, களுத்தர 500 மில்லியனுக்கும் அதிகமாக, கொழும்பு 452 மில்லியன். இந்த நகரங்கள், இந்த பிரதேசங்கள் மிகவும் வளர்ச்சி அடைந்த பாதுகாப்பு இடங்களாம். அனுராதபுரம் 300 மில்லியன், ரத்னபூர 500 மில்லியனுக்கு மேல் அதிகமாக, கேகாலை 500 மில்லியனுக்கு மேலதிகமா என்றாலும் எமது மாவட்டங்களுக்கு 200 மில்லியன் கூட ஒதுக்கவில்லை. நாங்கள் 200 மில்லியனுக்கும் குறைவாக இந்த மாவட்டங்களுக்கு ஒதுக்கப்பட்டுள்ளது. இந்த மாவட்டங்கள் யுத்தத்தால் பாதிக்கப்பட்ட மாவட்டங்கள். இங்கே இந்த ஒதுக்கீடுகள் ஏதாவது ஒரு பிரச்சனை காணப்படுகிறது. நீங்கள் இதன் மூலம் எந்த செய்தியை, எதை நீங்கள் இங்கே மக்களுக்கு கூற விரும்புகின்றீர்கள்? ஜனாதிபதி குறிப்பிட்டார், அந்த யுத்தத்தால் பாதிக்கப்பட்ட பிரதேசங்கள் அபிவிருத்தி செய்யப்பட வேண்டும் அவர் குறிப்பிட்டால், என்றாலும் நடைமுறையில் உண்மையில் அதுக்கு மாற்றமான முறையிலே ஒதுக்கீடுகள் மேற்கொள்ளப்பட்டுள்ளன. கல்விக்காக மிக முக்கியத்துவம் வழங்கப்பட்டுள்ளது. துறைசாரியாக நாங்கள் பார்க்கும்போது இந்த வரவு செலவு திட்டத்தில் அந்த கல்விக்கான ஒதுக்கீடுகள் அதிகரிக்கப்பட்டுள்ளது.
தமிழ் பிரதேசங்கள் உட்பட வறுமையிலுள்ள 10% மக்களின் வாழ்க்கை தரத்தை உயர்த்தும் பிரஜாசக்தி திட்டம். நாடு முழுவதிலும் உள்ள வறுமையை ஒழிப்பதற்கான பிரஜாசக்தி வேலை திட்டத்தை நடைமுறைப்படுத்த அமைச்சரவை அங்கீகாரம் வழங்கியுள்ளதாக அமைச்சரவை பேச்சாளர் அமைச்சர் நளிந்த ஜயதிஸ்ஸ தெரிவித்துள்ளார். தற்போது நாட்டின் மொத்த மக்கள் தொகையில் 6 பேரில் ஒருவர் பல பரிமாண வறுமையால் பாதிக்கப்பட்டுள்ளனர். மேலும் அந்த மக்கள் தொகையில் 95.3% பேர் கிராமப்புற மற்றும் தோட்டப் பகுதிகளில் வாழ்கின்றனர். கடந்த சில தசாப்தங்களாக வறுமை ஒழிப்பு நலத்திட்டங்கள் மூலம் நிவாரணம் பெறும் பயனாளிகளின் எண்ணிக்கையும் அவற்றுக்காக செலவிடப்படும் பணத்தின் அளவும் படிப்படியாக அதிகரித்துள்ளது. 2000ஆம் ஆண்டில் பயனாளிகளின் எண்ணிக்கை 1.10 மில்லியனாக இருந்தது. இது 2010இல் 1.57 மில்லியனாக அதிகரித்தது. மேலும் இந்த எண்ணிக்கை 2024ஆம் ஆண்டில் 1.79 மில்லியனாக மேலும் அதிகரித்துள்ளது. இந்த நிலைமை தொடர்வது நாட்டின் பொருளாதாரம் மற்றும் உற்பத்தி செயல்முறைகளை மோசமாக பாதிக்கும் என்பதால் பாதிக்கப்படக்கூடிய குழுக்களை மட்டுமே முறையான சமூக பாதுகாப்பு திட்டத்துக்கு வழிநடத்துவதன் மூலமும் மீதமுள்ள மக்களை பொருளாதார செயல்பாட்டில் தீவிர பங்கேற்பாளர்களாக ஈடுபடுத்துவதன் மூலம் முறையான திட்டமிட்ட திட்டத்தை செயல்படுத்துவதில் கவனம் செலுத்தப்பட்டுள்ளது. அதன்படி அரசாங்கத்தின் கொள்கை அறிக்கையின்படி பன்முக அணுகுமுறையுடன் கூடிய ஒருங்கிணைந்த திட்டமாக பிரஜாசக்தி திட்டத்தை செயல்படுத்துவதற்காக கிராமப்புற மேம்பாடு, சமூக பாதுகாப்பு மற்றும் சமூக வலுவூட்டல் அமைச்சர் சமர்ப்பித்த முன்மொழிவுக்கு அமைச்சரவை ஒப்புதல் அளித்துள்ளது. ட்ரெலோவுடன் கலந்துரையாடலுக்கு தயாராகும் CVK Tamilarasu தனித்தே போட்டியிடும் என்கிறார் சுமந்திரன். எதிர்வரும் உள்ளூராட்சி மன்ற தேர்தலை எதிர்கொள்வது தொடர்பில் விரிவான கலந்துரையாடல் ஒன்றை நடத்துவதற்கு தமிழீழ விடுதலை இயக்கத்தை கலந்துரையாடலுக்கு வருமாறு இலங்கை தமிழரசு கட்சியின் பதில் தலைவர் CVK Sivagnanam அழைப்பு விடுத்துள்ளார். எதிர்வரும் உள்ளூராட்சி மன்ற தேர்தலை ஒரே நிலைப்பாட்டில் உள்ள தமிழ் கட்சிகள் எவ்வாறு எதிர்கொள்வது என்பது தொடர்பில் கட்சிகளுக்கு இடையில் ஒரு புரிந்துணர்வை ஏற்படுத்தும் விதமாக குறித்த கலந்துரையாடல் இடம்பெற உள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதேவேளை நேற்றைய தினம் யாழ் ஊடக இல்லத்தில் நடைபெற்ற சந்திப்பில் முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினர் சுமந்திரன் உள்ளூராட்சி சபை தேர்தலில் ஏற்கனவே எடுத்துக்கொண்ட தீர்மானத்துக்கு அமைவாக இலங்கை தமிழரசு கட்சி தனித்து போட்டியிட உள்ளது எனவும் தேர்தலின் பின்னர் கூட்டாக ஆட்சி அமைக்க முடியும் என்றும் அவர் மேலும் சுட்டிக்காட்டியுள்ளார். இது தொடர்பான பேச்சுவார்த்தைகள் தமிழரசு கட்சியின் தலைவர் பங்காளி கட்சிகளுடன் பேச்சுவார்த்தைகளில் ஈடுபட்டுள்ளதுடன் தானும் கலந்துரையாடலில் ஈடுபட்டுள்ளதாக சுமந்திரன் குறிப்பிட்டுள்ளார். இல்லாத பிரச்சனையை உருவாக்கி நாட்டின் சுற்றுலா பொருளாதாரத்தை அளிக்க முனையும் சஜித் பிரேமதாச. கொலை கலாச்சார போக்கு நாட்டின் தேசிய பாதுகாப்புக்கு பிரச்சனையாக காணப்படுகின்றது. குற்றவியல் சட்டத்தை பயன்படுத்தி இந்த குற்றவாளிகளை சட்டத்தின் முன்னிறுத்தி எடுக்க நடவடிக்கைகள் என்ன? எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாச நாடாளுமன்றத்தில் கேள்வி எழுப்பியுள்ளார். இந்த நிலைமை பொருளாதாரத்தையும் பாதிப்பதாக அமையும் எனவும் இது தொடர்பில் கூடிய கவனம் செலுத்த வேண்டும் எனவும் அவர் குறிப்பிட்டார். இந்த நிலையில் இதற்கு பதிலளித்த சபை முதல்வர் பிமல் ரத்நாயக்க தேசிய பாதுகாப்பு எந்தவித அச்சுறுத்தலும் இல்லை என உறுதிப்படுத்தப்பட்டுள்ள நிலையிலும் எதிர்க்கட்சித் தலைவர் மாத்திரமே இது குறித்து தொடர்ச்சியாக கேள்வி எழுப்பி வருவதாக கூறியுள்ளார். தேசிய பாதுகாப்பு அச்சுறுத்தல் என கூறிக்கொண்டு சுற்றுலா பயணிகளின் வருகையை தடுப்பதற்கான முயற்சிகள் முன்னெடுக்கப்படுவதாகவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். மேலும் பலமுறை பதிலளிக்கப்பட்டுள்ள ஒரு கேள்வியை தொடர்ந்தும் நாடாளுமன்றத்தில் எழுப்புவதால் எந்த பயனும் இல்லை என சபை முதல்வர் சுட்டிக்காட்டியுள்ளார். அச்சுறுத்தல்கள் அதிகமாகியுள்ளது, பாதுகாப்பு வழங்குமாறு கோருகின்றனர் பாராளுமன்ற உறுப்பினர் ராமநாதன் அர்ஜுனாவும் நாமல் ராஜபக்சவும். நாடாளுமன்ற உறுப்பினர் என்ற ரீதியில் நான் செயற்படுவதற்கு அச்சுறுத்தல் காணப்படுவதாகவும் தனக்கு பாதுகாப்பு வழங்குமாறும் யாழ் மாவட்ட நாடாளுமன்ற உறுப்பினர் ராமநாதன் அர்ஜுனா நாடாளுமன்றத்தில் கோரிக்கை விடுத்துள்ளார். இதே மாதிரியான கோரிக்கையை நாமல் ராஜபக்சவும் முன்வைத்துள்ளார். தேசிய மக்கள் சக்தி உறுப்பினர் ஒருவர் நாமல் ராஜபக்சவை குழிக்குள் அனுப்புவோம் என கூறியதாக பொதுஜன பெரமுனவின் கூட்டத்தில் அதன் பொதுச் செயலாளர் சாகச காரியவாசம் தெரிவித்துள்ளார். அதனால் நாமல் ராஜபக்சவுக்கு பாதுகாப்பு வழங்கப்பட வேண்டும் என்று அவர் கோரிக்கை வைத்துள்ளார். இருதரப்பில் அர்ஜுனா மேலும் தெரிவிக்கையில், அண்மையில் வலமுறை ஹோட்டலில் நடந்த தாக்குதல் சம்பவத்தில் தனது செயலாளர் தாக்கப்பட்டதுடன் இது தொடர்பில் நான் போலீஸ் முறைப்பாட்டை அளித்திருந்ததை அடுத்து சந்தேக நபர் கைது செய்யப்பட்டார். அத்தோடு அண்மையில் கனமுள்ள சஞ்சீவன் நீதிமன்றத்தில் கொலை செய்யப்பட்டதுடன் இந்த வாரமே தொடர் அச்சுறுத்தலாக அமைந்துள்ளது. இவ்வாறான சூழலில் என்னுடைய பாதுகாப்பை உறுதி செய்வதற்காக 2 பாதுகாப்பு உத்தியோகத்தர்களை நியமிக்குமாறு நான் கேட்டுக்கொள்கின்றேன் என அவர் தெரிவித்துள்ளார்.
எனக்கு ஏற்பட்ட ஒரு சம்பவம் தொடர்பாக அது எனது உயிருக்கும் பாதுகாப்புக்கும் அச்சுறுத்தல் ஏற்படுகிறது. 12ஆம் தேதி பிப்ரவரி 10:25 மணிக்கு வலம்புரி ஹோட்டலில் எனக்கு தாக்குதல் மேற்கொள்ளப்பட்டது. அதன்போது எனது கௌசல்யா நரேந்திரன் செயலாளரும் தாக்கப்பட்டார். அதைத் தொடர்ந்து நான் இந்த விடயத்தை போலீசுக்கு அறிவித்தேன் 119 மூலம். அது தொடர்பாக நான் யாழ்ப்பாண போலீசிலும் ஒரு முறைப்பாடு செய்தேன். போலீஸ் இது தொடர்பாக விசாரணை செய்து சந்தேக நபரை கைது செய்துள்ளார். என்றாலும் திடீரென்று எனக்கு எதிராக ஒரு வழக்கு தொடரப்பட்டுள்ளது பாதுகாப்பு அடிப்படையில். இவ்வாறான விடயம் எனது ஒரு பாராளுமன்ற உறுப்பினர் வகையில் நான் தொழிற்படுவதற்கு பாரிய அச்சுறுத்தல் ஏற்படுத்துகிறது. நீங்கள் நன்கறிந்தவர்கள் கணேமுல்ல சஞ்சீவாவை நீதிமன்றத்திலே கொலை செய்யப்பட்டதும் அதே போன்று தொடர்ந்தும் இந்த கடந்த வாரங்களில் ஏற்பட்ட கொலைகள் சம்பந்தமாக எனது பாதுகாப்பு தொடர்பாக பல கரிசனை ஏற்படுத்தியுள்ளது. இவ்வாறான ஒரு பாதுகாப்பு நிலைமை இருக்கும் போது எனக்கு ஏற்பட்ட அச்சுறுத்தல் தொடர்பாக எனக்கு இந்த சிறப்புரிமை பிரச்சனையை நாளை இந்த பிரச்சனையை எழுப்ப உங்களிடம் அனுமதி கோருகின்றேன்.
ஜனாதிபதி அனுரகுமாரவின் பாதுகாப்புக்கு அச்சுறுத்தல், எச்சரிக்கிறது புலனாய்வு. பல்வேறு பேரணிகளின் போது ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க பொது இடங்களில் தோன்றுவது அவரது பாதுகாப்புக்கு அச்சுறுத்தலாக இருப்பதாக அரச புலனாய்வு அமைப்புகள் அடையாளம் கண்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டது. இதுகுறித்து ஜனாதிபதிக்கும் தெரிவிக்கப்பட்டுள்ளதாகவும் அறியப்படுகிறது. குறிப்பாக நாட்டில் தற்போது நடைபெற்று வரும் பாதாள உலக நடவடிக்கைகள் உட்பட சில நடவடிக்கைகள் படிப்படியாக அதிகரித்து வருவதாகவும் அந்த பாதாள உலக நடவடிக்கைகளுக்கு பின்னால் வேறு ஏதேனும் செல்வாக்கு உள்ளதா என்ற சந்தேகம் பாதுகாப்பு படையினருக்கு இருப்பதாகவும் அறியப்படுகிறது. இதன் விளைவாக தொடர்புடைய பாதாள உலக நடவடிக்கைகளுக்கு பின்னால் யார் இருக்கிறார்கள் என்பது குறித்து புலனாய்வு அமைப்புகள் தொடர்ந்து விசாரணை நடத்தி வருவதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இஸ்லாம் ஒரு புற்றுநோய் என கூறிய இனவாதியான ஞானசார தேரர் விடுதலை. பொதுபல சேனா அமைப்பின் பொதுச் செயலாளர் ஹலகொட அத்தை ஞானசார தேரரை பிணையில் விடுதலை செய்யுமாறு கொழும்பு மேல் நீதிமன்றம் உத்தரவிட்டது. இஸ்லாம் மதத்துக்கு எதிரான அவதூறான கருத்துக்களை வெளியிட்ட குற்றச்சாட்டின் கீழ் அவருக்கு 9 மாத சிறை தண்டனை வழங்கப்பட்டது. இதற்கு எதிராக ஞானசார தேரரின் சட்டத்தரணிகள் தாக்கல் செய்திருந்த மனுவை பரிசீலித்து வழக்கு தொடர்பான மேன்முறையீட்டு மனு மீதான விசாரணை இறுதி தீர்ப்பு அறிவிக்கும் வரை குற்றஞ்சாட்டப்பட்ட நபருக்கு பிணை வழங்குமாறு நீதிமன்றம் இந்த உத்தரவை பிறப்பித்துள்ளது. கலகொட அத்தே ஞானசார தேரர் 2016 ஜூலை 16ஆம் தேதி கொழும்பு கிருலப்பனை பிரதேசத்தில் நடைபெற்ற ஊடகவியலாளர் சந்திப்பின் போது இஸ்லாம் ஒரு புற்றுநோய், அதனை ஒழிக்க வேண்டும் என குறிப்பிட்டு இன நல்லிணக்கத்தை சீர்குலைக்கும் வகையிலான கருத்தை வெளியிட்டமைக்காக அவருக்கு எதிராக குற்றம் சாட்டப்பட்டு வழக்கம் பதிவு செய்யப்பட்டிருந்தமை குறிப்பிடத்தக்கது.